ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, நம்ம விஜய் டெலிவிஷனோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு அழகான வீடியோ கொடுத்துருந்தாங்க. அதில் என்னென்னா, காவேரி வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிக்கிற ஒரு அட்ராசிட்டி கிருஷ்ணா கிட்ட சொல்கிறாங்க, நம்ம செட்டில் எல்லாத்துக்கும் அடி விழும், உண்மையாக தான் விழும், அதனால் உண்மையாக நான் அடி கொடுத்துருவேன் பார்த்துங்க. இன்றைக்கி நடந்த அந்த சம்பவத்தை தான் முன்னாடி, அதாவது சீன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க போடுறாங்க முன்னாடி நடந்த விஷயம். அது பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜய் வந்து அழகாக சித்தி சித்தப்பா தாத்தா பாட்டி அவங்க கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு துளி கூட அவர் இந்த பக்கம் திரும்பியே பார்க்கல. இப்படி ஒரு சீன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்களே, அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட்டோட அங்கே பேசிகிட்டு இருக்காரு போல். இருந்தாலும் இந்த வீடியோ ஒரு தடவை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு ஒரு 2-3 தடவை விஜய் என்ன பண்ணுறாருன்னு நானும் பார்த்தேன். எல்லாரும் என்ன மாதிரியே நிறைய டைம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல காவேரியும் சேட்டை பண்ணுறாங்க, அங்கே விஜயும் அழகாக பேசிகிட்டு இருக்காரு. அவரோட வீடியோவும் ரேராக தானே கிடைக்குது, அந்த ஒரு விஷயமும் இருக்குல்ல. ஸோ இந்த இடத்துல காவேரி வந்து கிருஷ்ணா கிட்ட சொல்கிறாங்க, உண்மையுமே இங்கே செட்டில் வந்து எல்லாருமே நிஜமாக தான் அடி வாங்குவாங்க. காவேரி எவ்வளோ அடி வாங்கினாங்க இந்த விஷயம் தெரிஞ்சப்போ அவங்க அம்மா கிட்ட உண்மையுமே நானுமே வருத்தப்பட்டதெல்லாம் மறக்கவே முடியாத ஒரு கொடுமை நமக்கு. சரி, இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போது கிருஷ்ணா வந்து ஜிம்முக்கெலாம் போவீங்களா உங்கள் கையை அப்படின்ட்டு சொல்லிட்டு இருப்பாரு. அதே சமயம் அவங்க தங்கச்சி அடிச்சு கட்டுவார். உடனே என் ஃப்ரெண்டு சீரியலில் வேணால் உங்களுக்கு தங்கச்சியாக இருக்கலாம், இது என்னோட ரியல் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு கிருஷ்ணாவை அடிச்சிருவார். அப்போது தப்பு எங்கே நடந்தாலும், அது கேர்ள்ஸ்க்கு எதிராக தப்பு நடந்துச்சுன்னா காவேரி வந்து தட்டி கேட்பா அப்படின்ட்டு அந்த இடத்துல ஒரு நிமிஷம் பாக்ஷாவாக மாறுற காவேரியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம பிள்ளை பரபரப்பாக அந்த சீனுக்கு ஆயுதமாயிட்டு இருக்காங்க. அதாவது அடிக்கணும் அடுத்த சீன் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் சம்திங் யாரோ ஒருத்தர் வந்து டெக்னிக்கல் பர்சன் வந்து சொல்கிறாங்க, போய் ரெஸ்ட் எடுங்க, அடுத்தது தான் உங்கள் சீன் அப்படின்ட்டு. எப்படி நம்ம ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோம், நம்ம பிள்ளை எப்படிலாம் எல்லாத்துக்கிட்டையும் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி சொல்லிட்டாங்களேன்ட்டு. ஆனால் ஒரு அழகான வீடியோ. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.